இப்போது நீங்கள் இருக்கும் இடத்தில் அமைதியாக சுகமாக உட்காருங்கள். முதுகு நேராக, உடல் தளர்வாக, மெதுவாக கண்களை மூடுங்கள். இப்போது ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று. மீண்டும் ஆழ்ந்த மூச்சை உள்ளே, உடலெங்கும் ஆக்சிஜன் பரவுவதை உணருங்கள். வெளியே விடும்போது மன அழுத்தம், கவலை, பயம் அனைத்தையும் வெளியே விடுங்கள். இப்போது உங்கள் கவனத்தை மூச்சின் ஓட்டத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூச்சு உள்ளே செல்லும்போது அமைதி, மூச்சு வெளியே வரும்போது தளர்வு. அமைதி, தளர்வு. உங்கள் நெற்றிப் பகுதி தளர்கிறது, கண்கள் தளர்கின்றன, தாடை, கழுத்து, தோள்கள். மெதுவாக உடல் முழுவதும் தளர்வடைந்து கொண்டிருக்கிறது. இப்போது உங்கள் இதயத் துடிப்பை மெதுவாக உணருங்கள். ஒவ்வொரு துடிப்பும் உங்களை அமைதிக்குள் ஆழமாக கொண்டு செல்கிறது. எந்த எண்ணமும் வந்தால் அதை தடுக்க வேண்டாம். வானில் செல்லும் மேகங்களைப் போல அவை வரட்டும், போகட்டும். நீங்கள் அவற்றை கவனிப்பவர் மட்டுமே. இப்போது மனதிற்குள் மெதுவாக சொல்லுங்கள்: நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். என் உடலும் மனமும் சமநிலையில் உள்ளது. இந்த வார்த்தைகள் உங்கள் மூளையில் நல்ல ரசாயனங்களை உருவாக்குகின்றன. ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் மனம் தெளிவாகிறது, உடல் சக்தி பெறுகிறது. நீங்கள் இந்த நொடியில்தான் இருக்கிறீர்கள். கடந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. இப்போதைய இந்த அமைதி மட்டுமே. இப்போது மெதுவாக உங்கள் விரல்களை அசைக்கவும், கால்களை உணரவும். ஆழ்ந்த மூச்சு ஒன்றை எடுத்து மெதுவாக கண்களை திறக்கவும். நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள், தெளிவாக இருக்கிறீர்கள், சக்தியுடன் இருக்கிறீர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். A M Kathar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி உங்கள் ஆதரவை தொடருங்கள்.